வைத்தியநாதர் திருவடி சரணம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மருத்துவம் என்ன அப்படின்னா, இந்த வியாதி வந்து எதிரிக்கு கூட வரக்கூடாது. இது என்னன்னா பக்கவாதம். இந்த பக்கவாதத்தை பத்தி நம்ம நிறைய சொல்லியிருக்கிறோம். பக்கவாதம் வந்து இம்மிடியட்டா எல்லாருக்கும் வரக்கூடியது. ஒரு கேன்சரோ, ஒரு கிட்னி ஃபெயிலியரோ, ஒரு சுகரோ அது வந்து காலப்போக்கில் தான் தெரியும். கிட்னி ஃபெயிலியர்னா கால் வீங்கிருக்கு அப்படின்னா யூரிக் ஆசிட் ஏதாவது கூட இருக்குன்னு செக் பண்ணுவாங்க. அது மாதிரி பக்கவாதம் வந்து அப்படி இல்லை. பிரெயின்ல ஒரு இடத்துல இடது பக்கம் மூளையில நரம்பு அடைப்பு ஏற்பட்டாலோ, நரம்பு ஏதோ வெடிச்சு ரத்த கசிவு ஏற்பட்டாலோ ரைட் சைடு இம்மிடியட்டா விழுந்துரும். அதே மாதிரி ரைட் சைடு இதே பிரச்சனை, ஒரு நரம்புல அடைப்பு ஏற்பட்டாலோ, நரம்பு வெடிச்சு ரத்தம் கசிஞ்சாலோ இடது பக்கம் உடனடியாக விழுந்துரும். இது உடனடியாக விழுந்தா அதுக்கு வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்க கூகுளில் போய் நல்வேலை தைவேலை இப்படி ஏதாவது ஒரு பேரை போட்டீங்கன்னா ஒரு மூலிகையோட போட்டோ வரும். இதை பார்த்தீங்கன்னா உங்க வீட்டை சுற்றி கண்டிப்பாக இருக்கும். வெள்ளை நிற பூ இருக்கும், 5 இதழ் அப்படியே இப்படி அடுக்கடுக்கா 5 இதழ் இருக்கும். இந்த இலைய ஒரு 20 இலையை பறித்து சின்ன உரல்ல போட்டு நல்லா நசுக்கி சாறை பிழிஞ்சு 2 காதுகள்லையும் ஸ்ட்ரோக் வந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள விட்டீங்கன்னா 10 நிமிஷத்துல பக்கவாதம் சரியாயிடும். இது வந்து சித்தர்கள் சொன்ன ஒரு ஹோம் ரெமெடி. நம்ம ஏற்கனவே ஒரு யூடியூப் சேனல்ல இதை பத்தி போட்டு நிறைய பேர் அதை யூஸ் பண்ணி தன்னுடைய அனுபவத்தெல்லாம் அதுல நிறைய சொல்லியிருக்காங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நாள் ஆயிருக்கும், வீட்டுக்கே அவங்க சுமையா இருப்பாங்க. அவங்க முதல்ல சம்பாரிச்சு கொடுத்துருப்பாங்க. இப்போ அவங்கள பார்க்கறதுக்கே இன்னொருத்தவங்க வீட்டில் அவங்க கூடயே இருக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி இப்ப பக்கவாதம் வந்து ரொம்ப நாள் ஆயிருச்சு அப்படின்னா இவங்களுக்கு வந்து நம்ம ஒரு சிறப்பான மருந்து கொடுக்குறோம். இந்த மருந்துல வந்து மேஜை தைலம்னு ஒரு தைலம் கொடுக்குறோம். இந்த தைலம் வந்து தினமும் அவங்க ஒரு 3 சொட்டுல இருந்து 5 சொட்டு காலையில மட்டும் சாப்பிடணும். இரவு சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. இதை வந்து வாரத்துக்கு ஒருக்கையோ 15 நாளைக்கு ஒருக்கையோ ஒரு 20 சொட்டு சாப்பிடணும். 20 சொட்டு சாப்பிட்டாங்க அப்படின்னா பேதி போகும். இந்த பேதி போற அன்னைக்கு ஒரு 5%ல இருந்து 10% வரைக்கும் அவங்க உடல்நிலையில ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அந்த வாதம் குறையும், அவங்களுக்கு வலி குறையும், கை தூக்க முடியாதது, கால் அசைக்க முடியாததெல்லாம் அசைவு இதெல்லாம் ஏற்படும். இது வந்து 15 நாளைக்கு ஒருக்க 20 சொட்டு கொடுத்து அவங்களுக்கு வந்து பேதியை உண்டாக்கணும். பக்கவாதம் உள்ளவங்களுக்கு பேதி கொடுக்காம அந்த வியாதி தீரவே செய்யாது. பேதி கொடுத்தா தான் அந்த வியாதி தீரும். ஏன்னா பேதி கொடுத்தா அவங்க கூட கண்டிப்பா ஒரு நபர் அவங்க கூடயே இருக்கணும். இதற்கு அடுத்து இவங்க வந்து உள்ள சாப்பிட்றதுக்கு வந்து கடக்நாத் தைலம் அப்படின்னு ஒரு தைலம் போடுறோம். இது வந்து கடக்நாத் கடுகு தைலம், இது கடக்நாத் தைலம். இது வந்து டெய்லி ஒரு 5 சொட்டு சாப்பிடணும். காலை இரவு 2 நேரம் சாப்பிடணும். இந்த கடக்நாத் கடுகு தைலம் வந்து மேல் பிரயோகம். இவங்களுக்கு வந்து வெளியில இதை வந்து தேய்ச்சா போதும். இது ரெண்டுமே நம்ம போடுறது வந்து வேப்பெண்ணெயில தான் போடுவோம். வேப்பெண்ணெயில போட்டால் மிகவும் சிறப்பாக மிகவும் வேகமாக வேலை செய்யும். சிலவங்க பார்த்தீங்கன்னா வேப்பெண்ணெயில் போட்டால் சாப்பிட முடியலை அப்படிம்பாங்க. அதற்காக இவங்களுக்கு வந்து இதை நெய்யிலையும் போட்டு கொடுக்குறோம். இந்த நெய்யும் தினமும் 5 சொட்டு, காலையில் 5 சொட்டு, இரவு 5 சொட்டு தினமும் சாப்பிட்டாங்க அப்படின்னா நல்ல வேலை செய்யும். இது போக இவங்களுக்கு அந்த தை வேலைங்கிறத தீநீராக வடித்து அதையும் நம்ம கொடுக்குறோம். அது காலையில் 7 மணிக்கு முன்னாலையும் இரவு 7 மணிக்கு பின்பும் குளிர்ந்த நேரத்தில் 2 காதுகளையும் ஒரு 5-5 சொட்டு விட்டாங்க அப்படின்னா மிகவும் நல்ல அற்புதமான பலன் தரும். இது போக இவங்களுக்கு வர்ம வைத்தியமும் 15 நாளைக்கு ஒருக்க பார்க்கணும். எங்கள் இடத்துக்கு வந்தால் எங்கள் இடத்துல வர்ம வைத்தியர் எங்கள் கூடயே இருப்பார். நீங்கள் சென்னை பெரம்பூர் லோகோவில் இருக்கும் கிளை அலுவலகத்துக்கு வந்தாலும் சரி, ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கும் தலைமை அலுவலகத்துக்கு வந்தாலும் வர்ம வைத்தியர் கூடயே இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு 15 சிட்டிங் உங்களுக்கு எடுத்து 15 நாளைக்கு ஒருக்க மொத்தத்தில் ஒரு 10 சிட்டிங் எடுத்தாங்க அப்படின்னா உங்களுடைய வாதம் வந்து நிரந்தரமாக தீர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து நிறைய பேரை இந்த வாதத்திலிருந்து நல்லபடியாக காப்பாற்றிருக்கிறாங்க, அவங்கள சரி பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து நாங்கள் நிறைய அனுபவமாக பார்த்தது. நீங்களும் உங்களுக்கு தேவை என்றால் உங்கள் சார்ந்தவங்க இந்த பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டிருந்தால் கீழே போகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி அவங்கள எங்களை காண்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். அவங்களுக்கு சிறப்பான மருந்துகளை எங்களுடைய பட்டதாரி மருத்துவர்களின் ஆலோசனைப்படி உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். இதை வந்து நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கிடலாம். ஒரு 6 மாசத்துல இருந்து ஒரு வருஷத்துக்குள்ள நிரந்தரமான தீர்வு இதில் உங்களுக்கு கிடைக்கும். வைத்தியநாதர் திருவடி சரணம். நன்றி.